இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம tamil janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் யானைகளுக்கு இருக்கும் முக்கியத்துவம் குறித்தும், ஆப்பிரிக்க, ஆசிய யானைகளுக்கு இருக்கும் அச்சுறுத்தல்கள் குறித்தும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், யானைகளின் பாதுகாப்பிற்கான தீர்வுகளை சர்வதேச அளவில் முன்னெடுக்கவும் உலக யானைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. தமிழக வனத்துறையின் அறிக்கையின்படியும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட யானைகள் கணக்கெடுப்பின்படியும் தமிழகத்தில் சுமார் மூன்றாயிரம் யானைகள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது.
யானைகள் வந்து அறிவியல் பூர்வமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. யானையினுடைய தும்பிக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கான மிக முக்கியமான ஒரு அமைப்பாக அது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த யானைகள் வந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்தோட அதனுடைய தொடர்புகளை வந்து ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடைய உறவு முறைகளை வந்து மிக சரியான முறையில் வந்து நடத்தி கொண்டிருக்கிறதுக்கு இந்த யானையினுடைய வாழ்க்கை முறை ரொம்ப முக்கியம். மற்ற விலங்குகளை விட யானையினுடைய வாழ்க்கை முறை வந்து மிக சிறப்பான ஒன்று. அதாவது குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அன்பான ஒரு வாழ்க்கை முறை, அதுவும் பாரம்பரியங்களை பல்வேறு வருடங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பாரம்பரியங்களை கூட யானை வந்து டெரிட்டோரியல் அனிமல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய அனிமல். அதனால இந்த வனங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அனிமலாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம்.
யானைகள் தனக்கு தேவையான உணவை பெற சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணம் செய்ய வேண்டியுள்ளது. அவ்வாறு பயணம் மேற்கொண்டு யானைகள் உண்ணும் உணவில் செரிமானமாகாமல் வெளியே வரும் விதைகளின் மூலம் தாவரங்கள் வளரத் தொடங்குவதாக கூறப்படுகிறது. அதோடு வனப்பகுதிகளில் வசிக்கும் அனைத்து தாவர உண்ணிகளுக்கும் அவசிய தேவைகளில் ஒன்றான உப்பு மண்ணை கண்டுபிடிப்பதிலும் யானைகளுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. தமிழகத்தில் உள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருபத்தி ஏழு யானைகள் பராமரிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகின்றன. முதுமலை காப்பகத்தில் உள்ள யானைகளுக்கு கும்கி பயிற்சி வழங்கப்படுவதால் ஊருக்குள் நுழையும் யானைகளை வெளியேற்றவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது.
காடுகள்ல இது பயணப்படுற இடத்துல நிறைய நீர் இருக்கும், நிறைய தூரம் பயணிக்கும், நிறைய சாப்பிடும். இது எச்சத்தின் மூலம் வர விதைகள் வந்து இந்த வீரியமிக்க விதைகளா வந்து வரும். காடுகளோட அரசன் யார் அப்படின்னாக்கா யானைகள் தான் சொல்லலாம். யானை கூட்டத்துக்கு வந்து பெண் யானை தான் தலைமை தாங்கும். அந்த பெண் யானை சொல்ற வழித்தடத்துலதான் கடைசி இருக்க குட்டி யானை வரைக்கும் அந்த பயணிக்கும். யானை இல்லைனாக்கா இந்த காடுகளும் மற்ற வனவிலங்குகளும் யாருமே இருக்க முடியாது. யானை வழித்தடத்துலதான் மான் போகும். மான அந்த உணவு சங்கிலி, வனப்பகுதியில இருக்க உணவு சங்கிலி சரியா இருக்கணும்னாக்கா யானைகள் பெருகணும். யானைகள் அழிஞ்சுனாக்கா காடுகள் அழிஞ்சு இந்த மனித இனமே அழிஞ்சு போயிடும்.
யானைகளின் வழித்தடங்களை ஆக்கிரமித்து கட்டடங்களை கட்டுவதே அவைகள் உணவு தேடி ஊருக்குள் நுழைய வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்துகிறது. தாவர உண்ணிகளுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் உறுதுணையாக இருக்கும் யானைகளை பாதுகாக்க நாம் அனைவரும் உறுதியேற்றிடுவோம். Tamil Janam செய்திகளுக்காக நீலகிரி மாவட்ட செய்தியாளர் ஜெகதீஷ்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் கியூஆர் கோட் அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.